அனைவருக்கும் வணக்கம். இன்று 24/11/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நேரடியாக உங்களால் போக முடியும் அப்படின்னா காலை 5 மணிலேருந்து மதியம் 3 மணிக்குள்ளே போனீங்கன்னா எல்லா காய்கறிகளுமே ரொம்ப விலை குறைவாக ஏலத்தில் எடுத்துக்கலாங்க. இது உங்கள் வியாபாரத்துக்கு உதவியாக இருக்கும். நம்ம இப்போ விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 900 ரூபாய் வரைக்கும் போகுதுங்க. கேரட் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 25லேருந்து அதிகபட்சம் 85 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுரைக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 250லேருந்து அதிகபட்சம் 400 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புடலை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 550 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து அவரை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 450லேருந்து அதிகபட்சம் 550 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சின்ன வெங்காயம் 25 கிலோ கொண்ட பை புது வெங்காயமாக இருந்தால் 800 ரூபாயிலேருந்து 1100 ரூபா வரைக்கும், பழைய வெங்காயமாக இருந்துச்சுன்னா 800 ரூபாயிலேருந்து 1300 ரூபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்குதுங்க. அடுத்து பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 450லேருந்து அதிகபட்சம் 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் குறைஞ்சபட்சம் 450லேருந்து அதிகபட்சம் 750 வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து சேஞ்ச் ஆகிட்டுருக்குதுங்க. அடுத்து பச்சை மிளகாய் 25 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 800 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 1000 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தமல்லி ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 17 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு 7 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 12 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூசணிக்காய் 50 கிலோ கொண்ட பூசணிக்காய் பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 700 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பெரிய வெங்காயம் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து குறைஞ்சபட்சம் 8 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 24 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மஞ்சள் பூசணி 50 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 150லேருந்து அதிகபட்சம் 300 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. முருங்கை செடி முருங்கை அதிகபட்சம் 110க்கும், கரும்பு முருங்கை அதிகபட்சம் 105 ரூபாய்க்கும், மரம் முருங்கை அதிகபட்சம் 90 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கொத்தவரை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 450லேருந்து அதிகபட்சம் 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. உருளை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கத்தரிக்காய் 25 கிலோ கொண்ட பை சிம்ரன் அதிகபட்சம் 800 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பவானி அதிகபட்சம் 850 வரைக்கும் போகுதுங்க. வெண்டைக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 550 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. தேங்காய் அதனுடைய சைஸை பொறுத்து குறைஞ்சது 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 34 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி 130க்கும் செகண்ட் குவாலிட்டி 110க்கும் பல்லு பூண்டு 80லேருந்து 100 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. முள்ளங்கி 15 கிலோ கொண்ட பை 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பாகற்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 450லேருந்து அதிகபட்சம் 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 30லேருந்து அதிகபட்சம் 80 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து இஞ்சி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40லேருந்து அதிகபட்சம் 60 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 50 வரைக்கும் போகுதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400லேருந்து அதிகபட்சம் 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சக்கரவள்ளி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 30லேருந்து அதிகபட்சம் 60 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. காலிஃப்ளவர் 10 பீஸ் வந்து குறைஞ்சபட்சம் 150லேருந்து அதிகபட்சம் 300 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 120 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுண்டைக்காய் ஒரு கிலோ 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 40 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய் 25 கிலோ கொண்ட பை 450லேருந்து 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து நெல்லிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40லேருந்து அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் நெல்லிக்காய் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொய்யா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40லேருந்து அதிகபட்சம் 80 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி அண்ட் சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாங்காய். ஒரு கிலோ கொண்ட மாங்காய் குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 90 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போகுதுங்க. அடுத்து சப்போட்டா ஒரு கிலோ 30லேருந்து அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மேராக்காய். மேராக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 150லேருந்து அதிகபட்சம் 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதான் இன்றைய திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். நன்றி.